திராவிட மாடல் ஆட்சியில் இரண்டாம் நிலை காவலர் ராஜினாமா. இது திராவிட மாடலின் சாதனை. இருக்கிறவங்கள பாருங்க. இவர் பேர் பிரபாகரன். தென்காசி மாவட்டம் சிவகிரி காவல் நிலையத்தில் இரண்டாம் நிலை காவலராக பணிபுரிகிறார். அங்கு நடைபெறும் மணல் மாஃபியா மற்றும் கடத்தல் கும்பலுடன் ஒத்துப்போகாததால், துணை போகாததால் ராஜினாமா செய்துவிட்டார். நேர்மையான காவலர். ஏன் இந்த நிலைமை? நேர்மையான காவலர் வந்து வேலை பார்க்க முடியாதா? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? இவருடைய முடிவு வரவேற்கிறோம். முடியாது. இவர் போய் வாகனங்களை பறிமுதல் பண்ணி கொண்டு வந்து ஸ்டேஷனில் போடுவார். எவனோ ஒருத்தன் ஃபோன் பண்ணுவான், உடனே அந்த வாகனத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்க, மாமூலை வாங்கிட்டு. இது வந்து இதன் தொடர் நீடிக்கிறது. இன்னும் சில காவலர்கள் வறுமையில் வேற தவறான வழியில் போகிறாங்க. செயின் இருக்கிறது, இப்படிலாம் நடைபெறுது. அப்போ காவலரே இந்த நிலைமைன்னா என்ன அர்த்தம்? அப்போ அரசு இவங்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கு. இந்த அடிமை சங்கிலியை உடைக்கணும். யார் உடைப்பது? பிரபாகரன் போன்ற நேர்மையானவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். அரசியல் என்பது ஒரு சாக்கடை. அப்புறம் யார் தான் அதை சுத்தம் பண்றது? எல்லாமே இப்படி ஒதுங்கி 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 போனா அப்ப யார் சுத்தம் பண்றது? அரசியல் ரவுடிசம், ஊழல் பேர் வழிகள் எல்லாமே வந்து அரசியல்ல இருக்காங்க. இவங்களை உடனே உடைக்க முடியாது. பாதிக்கப்பட்டவன் களத்துக்கு வரணும், ஓடக்கூடாது. ஐயோ பாவம் அப்படின்னு களத்துக்கு வரணும். இப்ப நாங்க வந்திருக்கோம், பாதிக்கப்பட்டோம், வந்தோம். உங்களால் வர முடியுமா என்பதை பாருங்கள். பாதிக்கப்பட்டவர் பாண்டவர் அணி மாதிரி வந்துகிட்டு இருக்கணும். அப்பதான் எதிரி பயப்படுவான். நன்றி, வணக்கம்.